Bigg Boss Tamil season 9ல் இப்போ லைவில் மாஸ்க் டாஸ்க்கை பற்றி டிஸ்கஸ் போய்கிட்டு இருக்குது. இதில் நம்ம கம்ருதீன் பார்வதி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி கிட்ட ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அவர் சொந்தமாக ஏதாச்சும் யோசித்து அவரே பேசியிருந்தா கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் புரியிற மாதிரி பேசியிருக்கலாம். ஆனால் அப்படியே பார்வதி சொல்கிறத அப்படியே வந்து இங்கே ஒப்பிக்கிறாப்புல. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே விஜய் சேதுபதி வந்து கேட்டு பார்க்குறாப்புல. ஆனால் மற்ற ஹவுஸ்மேட் யாருமே வந்து பார்த்திங்கன்னா கம்ருதீன் சொன்னதை ஒத்துக்கவே இல்லை. ஆக மொத்தத்தில் வந்து கம்ருதீன் வந்து இன்னைக்கு எபிசோடில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்வதியோட பப்பட்டா தான் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏற்கனவே விஜய் சேதுபதி வச்சு செஞ்சு விட்டுட்டாப்புல கேப்டன்சி டாஸ்கில் நடந்துக்கிட்டதுக்கு. இப்போ மாஸ்க் டாஸ்க்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பார்வதியோட பேச்சை கேட்டு இங்கே வந்து உத வாங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.